அன்னைக்கு மதியம் மாயா கிளினிக்ல சைக்காட்ரிஸ்ட் சந்தோஷ் ஏதோ லேப்டாப்ல பார்த்துட்டு இருக்க ரஞ்சித்தும் சுகந்தியும் சந்தோஷ் என்ன சொல்ல போறாங்கிற பதட்டத்துல இருந்தாங்க. கொஞ்ச நாளாவே வீட்டில் வைக்கிற பொருட்கள் காணாம போயிட்டு இருந்தது டாக்டர். நேற்றுக்கு முந்தின நாள் தான் மேகா பேக்கை எதுக்கோ ஓப்பன் பண்றப்ப அந்த பொருளை அவ பேக்ல இருந்ததை பார்த்தேன். சந்தேகப்பட்டு வச்ச கேமரால கிடைச்ச ஃபூட்டேஜ் தான் டாக்டர் இதெல்லாம் அப்படின்னு ரஞ்சித் சொல்றப்ப லேப்டாப்ல மேகா வீட்டில் இருந்த சின்ன சின்ன பொருள்களை திருடுற மாதிரி இருந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தான் சந்தோஷ். அப்ப ரஞ்சித், உங்களுக்கு தெரியாதுல்ல டாக்டர், நான் ஒரு போலீஸ்காரன். இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் இனி எது காணாம போனாலும் மேகா மேலே தான் சந்தேகம் வரும். அது அவளுக்கும் பிரச்சனை, எனக்கும் நிம்மதியாக இருக்காது. ஸோ எப்படி கன்னி பண்ணுறதுனே தெரில டாக்டர் அப்படின்னு சொல்ல அதுக்கு சந்தோஷ், இப்போ வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்? அவளை தத்தெடுக்கிறப்பவே ஒரு சைக்காட்ரிக் ரிவ்யூ கூட்டு வந்திருக்கணும். Now it's too late அப்படின்னு சொன்னான். அதை கேட்டு அதிர்ச்சியான ரஞ்சித்தும் சுகந்தியும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்க. அப்போ சுகந்தி, இதுக்கு எதுவும் ட்ரீட்மெண்ட் இல்லையா டாக்டர் அப்படின்னு கேட்க அதுக்கு சந்தோஷ், இதுக்கு பேர் கிளெப்டோமேனியான்னு சொல்லுவோம். அவங்களுக்கு பிடிச்ச ஒரு பொருள் தனக்கு கிடைக்காம போயிருமோங்கிற பயத்தில் அதை திருடி வச்சுக்குவாங்க. அவங்களே நினைச்சாலும் அவங்களால திருடாமல் இருக்க முடியாது. It's a kind of mental disorder. இதுக்கு இப்போதைக்கு எந்த ட்ரீட்மெண்ட்டும் இல்லை அப்படின்னு சொன்னான். அதை கேட்ட சுகந்தி அழுக ஆரம்பிக்க அதை பார்த்த ரஞ்சித் கோவப்பட்டான். இப்போ எதுக்கு அழுகுற? அவசரப்படாத அவசரப்படாதன்னு எத்தனை தடவை சொன்னேன், கேட்டியா? இறந்து போன என் மக கனவுல வந்து இந்த பொண்ணை தான் தத்தெடுக்கணும்னு சொன்னான்னு அடம் பிடிச்சேன். இப்போ என்னாச்சு அப்படின்னு ரஞ்சித் கேட்க இன்னும் அதிகமாக அழுக ஆரம்பிச்சா சுகந்தி. அதை உருக்கமாக பார்த்த சந்தோஷ், ரஞ்சித் ப்ளீஸ், அவங்க ஆல்ரெடி எமோஷனலாக இருக்காங்க அப்படின்னு சொல்ல ரஞ்சித் பேசுறதை நிறுத்தினான். அப்ப சந்தோஷ், வேணும்னா மேகா ஒரு தடவை செஷன் கூட்டுவாங்க, என்ன செய்யலான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள ரஞ்சித் குறுக்கிட்டு, சாரி டாக்டர், மேகாவை திரும்பி ஹோம்கே அனுப்பிடலான்னு முடிவு பண்ணிட்டேன். அவள் பிரச்சனையை டீட்டெயிலாக ரிப்போர்ட் மாதிரி தர முடியுமா? ஹோமில் காமிக்க கொஞ்சம் வசதியாக இருக்கும் அப்படின்னு சொன்னான். அதை கேட்ட சுகந்தி அதிர்ச்சியில் உறைஞ்சு போனான். சாயங்காலம் ஸ்கூல் முடிஞ்சு வீட்டுக்கு வந்த மேகா தான் அம்மா சுகந்தி தன்னோட துணிகள்லாம் எடுத்து ஒரு பேக்ல அடுக்கி வைக்கிறத பார்த்தா. உடனே சந்தோஷமான மேகா, எங்கம்மா போறோம் அப்படின்னு கேட்க சுகந்தி மேகாவை உணர்ச்சி வசத்தோட பார்த்தா. அப்ப அங்க வந்த ரஞ்சித், நாங்க இல்லடா, நீ மட்டும்தான் போற அப்படின்னு சொன்னதும் மேகாக்கு ஒன்றும் புரியல. அப்ப ரஞ்சித், நீ இருந்த இல்ல ஹோம், அங்க ஏதோ ஃபங்க்ஷனா, ஃபாதர் கூப்பிட்டாரு, ஒரு 2 நாள் மேகா எங்களோட வந்து தங்கட்டுமேன்னு கேட்டாரு, நானும் சரின்ட்டேன், உனக்கு ஹாப்பி தானே அப்படின்னு ரஞ்சித் கேட்க உடனே மேகா சுகந்தியை பார்க்க சுகந்திக்கு அவளுக்கே தெரியாம கண்ணீர் வர ஆரம்பிச்சது. தான் மாட்டிக்கிட்டோம், அதனாலதான் தன்னை திரும்பி ஹோமுக்கு அனுப்பி வைக்கிறாங்கன்னு புரிஞ்சுக்கிட்ட மேகா ஓடி வந்து சுகந்தியை கட்டி பிடிச்சி அழுதுட்டே பேச ஆரம்பிச்சான். அம்மா, நான் திருடினது தப்புதாம்மா, சாரிம்மா, என்னாலே என்ன கண்ட்ரோல் பண்ண முடியலம்மா, ப்ளீஸ்மா, என்னை திரும்பி ஹோமுக்கு அனுப்பிடாதம்மா அப்படின்னு கெஞ்ச சுகந்தி ரஞ்சித்தை உணர்ச்சி வசமா பார்த்தா. அதை பார்த்த மேகா தான் ஸ்கூல் பேக்கை எடுத்துட்டு வந்து தான் ஸ்கூல்ல திருடின பொருள்கள் எல்லாத்தையும் எடுத்து கீழே கொட்டிட்டு ரஞ்சித்தை பார்த்து அழுதுட்டே பேசினான். அப்பா சாரிப்பா, நான் இனிமேல் திருட மாட்டேன்ப்பா, ப்ளீஸ்ப்பா ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிக்கிட்டே செவுத்துல மாட்டியிருந்த அவங்க இறந்து போன பொண்ணு சுவாதி போட்டோவை பார்த்து அக்கா மேல சத்தியம்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டே கதறி அழுதா மேகா.
அதை கேட்டு மனமிறங்கின ரஞ்சித் மேகாவை கட்டி பிடிச்சி, சரிடா குட்டி, அழாத, உன்னை எங்கேயும் அனுப்ப மாட்டேன் அப்பா, போதுமா அப்படின்னு சொன்னதும் சுகந்தி கண்கள்ல ஆனந்த கண்ணீர் வந்தது. அப்ப திடீர்னு அவங்க வீட்டு காலிங் பெல் அடிச்சுது. ரஞ்சித் போய் யாருன்னு கதவை திறக்க வெளியில மேகாவோட கிளாஸ் டீச்சர் கீதாவும் மேகாவோட ஸ்கூல் பிரின்சிபல் ரவீந்தரும் பதட்டமா நின்றுட்டு இருந்தாங்க. அதை பார்த்து அதிர்ச்சியான ரஞ்சித், சார் நீங்க என்ன இந்த நேரத்துல அப்படின்னு கேட்க, அதுக்கு ரவீந்தர், ஒரு எமர்ஜென்சி, கொஞ்சம் உள்ள வந்து பேசலாமா அப்படின்னு கேட்டான். அப்ப ரஞ்சித் கதவை திறக்க உள்ள நுழைஞ்ச கீதா மேகா அங்க கொட்டி வச்சிருந்த பொருள்களை போய் எதையோ தேட ஆரம்பிச்சான். அதை பார்த்து குழப்பமான ரஞ்சித், என்ன சார் நடக்குது இங்க அப்படின்னு கோவமா கேட்க, அப்ப கீதா சடார்னு ஒரு ஆஸ்மா இன்ஹேலர் அதுல இருந்து எடுத்தா. Sir this is the one அப்படின்னு கீதா சொல்ல ரவீந்தர் ரஞ்சித்தை பார்த்து கொஞ்சம் தனியா பேசலாமா அப்படின்னு கேட்டான். அதை கேட்ட சுகந்திக்கும் ரஞ்சித்துக்கும் ஒரு பயங்கலந்த குழப்பமா இருந்தது. தனியா ஒரு ரூமுக்குள்ள நுழைஞ்சதும் ரவீந்தர் அந்த ஆஸ்மா இன்ஹேலரை காமிச்சு, இது ருத்ராங்கிற பொண்ணுடையது, அவ மேகாவோட கிளாஸ்மேட் தான். இது இல்லாதனால இன்னைக்கு ஸ்கூல் ரெஸ்ட் ரூம்ல ஆஸ்மா அட்டாக் வந்தப்ப சஃபகேட் ஆகி இறந்துட்டா அப்படின்னு ரவீந்தர் சொன்னதும் அதை கேட்ட அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நின்னாங்க ரஞ்சித்தும் சுகந்தியும். மேகா தான் எடுத்தாங்கிறது ஸ்கூல் சிசிடிவி ஃபூட்டேஜ்ல இருக்கு. இந்த இன்ஹேலர் ஸ்கூல்ல தான் காணாம போனதுங்கிற விஷயம் ருத்ரா பேரண்ட்ஸ்க்கு தெரிய வந்தா ஸ்கூல் மேல கேஸ் போடுவாங்க. அன்னசரியா மேகாவையும் நாங்கள் இழுக்க வேண்டியது வரும் அப்படின்னு ரவீந்தர் ஒரு மிரட்டல் தோணியில பேச, அதுக்கு ரஞ்சித், இப்போ நாங்கள் என்ன சார் செய்யணும் அப்படின்னு கேட்டான். அப்போ ரவீந்தர், ருத்ரா அந்த இன்ஹேலரை ஸ்கூலுக்கே கொண்டு வரலன்னு நாங்கள் டிஃபெண்ட் பண்ண போகிறோம். கண்டிப்பாக இதுக்கு உங்கள் டிபார்ட்மெண்ட் இன்வெஸ்டிகேட் பண்ணணும்னு ப்ரெஷர் வரும். So you have to be in our side அப்படின்னு சொல்ல வேற வழி இல்லாமல் ரஞ்சித் சரின்னு தலையசைச்சான். அப்போ அங்கே உள்ளே வந்த மேகா, அப்பா என்னால தான் ருத்ரா இறந்துருக்கா, நான் போய் ஆன்ட்டிட்ட சாரி கேட்டால் அவங்க என்னை மன்னிச்சிருவாங்கப்பா, ப்ளீஸ்ப்பா நான் போறேன்ப்பா அப்படின்னு சொல்ல அதை கேட்ட எல்லாரும் பதட்டமானாங்க. அப்ப மேகா அங்கிருந்து நகர ரவீந்தர் கீதாவை பார்த்து, கீதா என்ன பார்த்துட்டு இருக்கீங்க, அவளை புடிங்க அப்படின்னு சொன்னதை கேட்ட கீதா மேகாவை பிடிக்க வர மேகா அங்கிருந்து தப்பிச்சு ஓடினா. இதை பார்த்த சுகந்தி, மேகா ஓடாத மேகா, அம்மா சொல்றேன்ல அப்படின்னு பதட்டமா கத்துனா. அதை பொருட்படுத்தாம வேகமா போய் கதவை திறந்து வெளியே ஓடினா மேகா. கீதாவும் அவளை வேகமா துரத்திட்டு வர அப்ப முன்னாடி வந்த காரை பார்க்காம அதுல போய் இடிச்சு தூக்கி எறியப்பட்டா மேகா. அவ ரோட்ல விழுந்த அடுத்த நொடி அவ தலையில இருந்து ரத்தம் வெள்ளம் மாதிரி பெருக்கெடுத்து ஓடினது. அதே இடத்துல நில குலைஞ்சு இறந்து போனா மேகா. இதை பார்த்த ரஞ்சித்தும் சுகந்தியும் அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நின்னாங்க.